Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் hair care tips தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது. அதுலேயும் முக்கியமாக இந்த முன் நெற்றியில் மேல் பகுதியில் முடி கொட்டிக்கிட்டு அது ஒரு வழுக்க மாதிரி நமக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அதிகமாக முடி கொட்டும் போது இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சீரம் வந்து நான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேங்க. இந்த சீரமை நீங்கள் தொடர்ந்து வந்து 2 வாரம் யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த இடங்களில் வந்து குட்டி குட்டி முடிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சீரம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் நான் இந்த சைஸுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் இந்த சைஸில் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு 4லேருந்து 5 கருவேப்பிலை இலைகளை வந்து போட்டுக்கலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நெல்லிக்காய் ஜூஸுங்க. நான் எப்போவுமே நெல்லிக்காயை வந்து வாங்கினோடனே அதை ஜூஸ் எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுடுவாங்க. டெய்லி வந்து இதுலேருந்து நம்ம லைட்டாக உப்பு மட்டும் கலந்து ஜூஸ் மாதிரி குடித்தோம்னா நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. முடி கொட்டுற பிரச்சனைக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருந்த பாட்டில்லேருந்து கொஞ்சமாக வந்து நெல்லிக்காய் ஜூஸ் சேர்த்துருக்காங்க. அதாவது ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை வந்து தண்ணி எதுவும் விடக்கூடாதுங்க, நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதை அப்படியே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதை ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்குவாங்க. உங்ககிட்ட நெல்லிக்காய் ஜூஸ் இல்லைனா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையுமே சேர்த்துட்டு நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. அந்த நெல்லிக்காயிலே ஜூஸ் இருக்குங்க, அதனால் நீங்கள் தண்ணி சேர்க்காம அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சீரம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சீரமை நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க. நான் எப்படி அப்ளை பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து சிரப்பு வாங்கும் போது இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதுக்கு பேர் வந்து எனக்கு சரியாக தெரியல. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதை நம்ம எல்லார் வீட்லேயும் ஒன்றாவது வச்சுருப்போம். இதை வச்சு நம்ம அப்படியே வந்து அந்த சீரமை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து தலையில் தேய்க்க வேண்டியதான். நமக்கு வந்து அழகாக வந்து சொட்டு சொட்டாக விழுங்க. இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது நமக்கு ஹேரில் வந்து எல்லா பக்கமும் படுறதுக்கு இது ரொம்பவே யூஸாக இருக்குங்க. இப்போ இதுலேருந்து ஒரு சொட்டு எடுத்து நம்ம முன்னெற்றியில் முடி கொட்டின பக்கம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி வந்து விரல்களால் வச்சு மசாஜ் பண்ணி விடணுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகி நம்ம போட்டிருக்க சீரம் வந்து முழுசாக அது உள்ளே இறங்கி நமக்கு ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து தூங்க போயிடலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 வாரம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் கிடச்சதுனால மட்டும்தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீரமை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாட்டிலில் போட்டு 1 வீக் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
அடுத்து இது கூடவே சூப்பரான கருவேப்பிலை மோர் ரெசிபியும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் தினமும் வந்து குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா மோர் இருந்தால் கூட நீங்கள் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மோர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிடுங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அதனால் நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான கருவேப்பிலை மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தினமும் குடிக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ஹேர் ஃபால் அப்படிங்கிற பிரச்சனையே வந்து இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட இஞ்சியோட ஃப்ளேவரோட இந்த கருவேப்பிலை மோர் குடிக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நீங்கள் மோர் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். உங்கள் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அடுத்து லாஸ்ட்டாக இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் கூட்டுதாங்க. இதை வெங்காயக்கீரை, ஸ்ப்ரிங் ஆனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அவ்வளோ விட்டமின் சத்துக்கள் இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த கீரையோட பெனிஃபிட்ஸ் வந்து தெரியறதில்ல. இதை நம்ம வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்குங்க. இதை எப்படி வந்து ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக வந்து நம்ம கூட்டு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்தாளை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேங்க. இதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த வெங்காயக்கீரையை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்கங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாதுங்க, ஏன்னா நம்ம தண்ணி இதில் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயக்கீரையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் எல்லாமே வந்து ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இது கூட தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த வெங்காயத்தாள்லேயே வந்து தண்ணி விடுங்க, அதனால் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். இப்போ அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை இருக்குது பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை, அதை வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேங்க. இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கூட்டோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அந்த தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு வெங்காயக்கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே நம்ம சூடான சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம், ரொம்பவே ஹெல்த்திங்க. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கூட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.